Hello friends, welcome to Banker Voice. நாம் இன்றைய வீடியோவில் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஏடிஎம்மோட சார்ஜஸ் வந்து உயர்த்தியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமாக ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன், அதாவது நிதி பரிவர்த்தனைகளுக்கு வந்து பணம் எடுக்கிறது, போடுறது, இந்த மாதிரியான டிரான்சாக்ஷனுக்கு வந்து ஏற்கனவே என்ன பணம் வசூலிச்சிட்டு இருந்தாங்களோ அதிலிருந்து ரெண்டு ரூபா கட்டணம் வந்து உயர்த்தியிருக்காங்க. நிதியற்ற பரிவர்த்தனை, அதாவது நான் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன், பேலன்ஸ் செக் பண்ணுறது, அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் பார்க்கறது, இந்த மாதிரியான பரிவர்த்தனைகளுக்கு வந்து ஒரு ரூபா கட்டணத்தை வந்து உயர்த்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இலவச வரம்பு மீறி பணம் எடுக்கும்போது இருபத்தி மூணு ரூபா ப்ளஸ் GST வந்து சார்ஜஸும் வந்து கட்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நிதி பரிவர்த்தனைகளுக்கு வந்து பழைய கட்டணமாக பதினேழு ரூபா வசூலிச்சிட்டு இருந்தாங்க. இப்போது புதிய கட்டணமாக பத்தொம்போது ரூபா வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நிதியற்ற பரிவர்த்தனைகளுக்கு ஏற்கனவே ஆறு ரூபாய் வசூலிச்சிட்டு இருந்த நிலையில் இப்போது ஏழு ரூபா ப்ளஸ் GST வந்து வசூல் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இலவசமாக பரிவர்த்தனை பண்ணுறதுக்கான வரம்புகளையும் வந்து எந்த மாற்றமும் இல்லாமல் பழசு என்ன இருந்ததோ அதுவே கண்டினியூ ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அதே பேங்க் ஏடிஎம்மை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஐந்து முறை இலவச பரிவர்த்தனைகள் வந்து செஞ்சுக்க முடியும். அந்த பேங்க் இல்லாமல் வேறு பேங்க் ஏடிஎம் ஒரு வேளை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா மெட்ரோ நகரங்களில் யூஸ் பண்ணும்போது மூணு முறையும், மெட்ரோ அல்லாத வேறு பிளேஸில் நம்ம யூஸ் பண்ணும்போது ஐந்து முறையும் வந்து இலவசமாக மாதத்திற்கு வந்து பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த கட்டண உயர்வு வந்து வங்கிகளுக்கு RBI வந்து டைரக்டாக இது வந்து வாடிக்கையாளர்களை தான் பாதிக்கும். வாடிக்கையாளர்கள் தான் இந்த கட்டண உயர்வை வந்து நம்ம வந்து பேங்குகளுக்கு கட்டுற மாதிரி இருக்கும். இது முக்கியமாக எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா ஏடிஎம்மோட பயன்பாட்டை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், கடந்த ரெண்டு மூணு ஆண்டுகளால் பண பரிவர்த்தனைகளுக்கு ஆகிற செலவை ஈடுகட்டுறதுக்காகவும் வங்கிகளுக்காக வந்து RBI வந்து கட்டண உயர்வு வந்து செஞ்சுருக்காங்க. இதனால் நீங்கள் வந்து இலவச பரிவர்த்தனைகளுக்குள்ளே உங்களுடைய டிரான்சாக்ஷன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏடிஎம் டிரான்சாக்ஷனை பயன்படுத்தாமல் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் பண்ணுறது மூலமாகவும் நம்மளுடைய ஏடிஎம் பயன்பாடுகளை வந்து குறைத்து கொள்ள முடியும். உதாரணமாக யூபிஐ டிரான்சாக்ஷன், அதாவது பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே இது மூலமாக ஒருத்தவங்களுக்கு பணம் அனுப்பி அது மூலமாக பணத்தை வந்து கையில் கொடுக்காம அவாய்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நெட் பேங்கிங், மொபைல் பேங்கிங் மூலமாக நம்ம வந்து பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியும் பணத்தோட பயன்பாட்டை குறைத்து கொள்வதன் மூலமாக ஏடிஎம்மோட பயன்பாடையும் நம்ம குறைச்சி கொள்ள முடியும். இந்த ஆர்பிஐயோட நடவடிக்கையை பற்றி நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.